வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இந்தியாவை குறிவைக்கும் எலான் மஸ்க், அம்பானிக்கு காத்திருக்கும் சவால், என்ன நடக்கும்? ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் துணை நிறுவனமான ஜியோ செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்தியாவில் செயல்பட தொடங்கியது. சில மாதங்களில் ஜியோ நாட்டின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமாக மாறியது. ஜியோ லக்சம்பர்க் நிறுவனமான எஸ்இஎஸ் உடன் கூட்டு முயற்சியை தொடங்கியது. இந்த கூட்டு முயற்சியானது இந்த ஆண்டு ஜூன் மாதம் நாட்டின் செயற்கைக்கோள் தொடர்பு துறையில் நுழைவதற்கான அனுமதியை பெற்றுள்ளது. இந்த துறையில் அம்பானிக்கு சவாலாக ஏற்கனவே டாடா, ஏர்டெல் உள்ளிட்ட பல பெரிய வணிக நிறுவனங்கள் உள்ளன. ஆனால் அம்பானிக்கு உண்மையான சவால் அமெரிக்காவிடமிருந்து வரப்போகின்றது. உலகின் பணக்காரர் மற்றும் சக்தி வாய்ந்த வணிகர்களான எலான் மஸ்க் மற்றும் ஜெஃப் பெசோஸ் ஆகியோர் இந்தியாவின் செயற்கைக்கோள் தொடர்பு துறையில் நுழைய விரும்புகிறார்கள். இரு தொழிலதிபர்களும் நீண்ட நாட்களாக இந்தியாவிற்குள் நுழைய முயற்சி செய்தும் இதுவரை வெற்றி பெறவில்லை. இருப்பினும் இந்த ஆண்டு ஏப்ரலில் இந்தியாவில் நுழைவதற்கு எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் கொள்கை ரீதியான ஒப்புதல் பெற்றுள்ளது. இப்படி பார்த்தால் மஸ்கின் நிறுவனம் இந்தியாவிற்குள் நுழைவதற்கு இன்னும் ஒரு படி தூரத்தில் இருக்கிறது என்றே சொல்லலாம். உலகின் மிகப்பெரிய பணக்காரர் எலான் மஸ்க், இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர் முகேஷ் அம்பானி. இந்த விஷயத்தில் முகேஷ் அம்பானியை விட எலான் மஸ்க் மிகவும் முன்னணியில் இருப்பதால் செல்வத்தை பொறுத்தவரை இந்த இருவருக்கும் இடையே நேரடி போட்டிக்கு வாய்ப்பில்லை. இருப்பினும் இருவருக்கும் இடையே உள்ள ஒரு பொதுவான விஷயம் என்னவென்றால் அவர்கள் இந்தியாவின் செயற்கைக்கோள் பிராட்பேண்ட் சந்தையில் ஆதிக்கம் செலுத்த ஒருவருக்கொருவர் போட்டியிடுகிறார்கள். ஃபோர்ப்ஸின் ரியல் டைம் பணக்காரர் பட்டியலின்படி ஐம்பத்தி மூன்று வயதான எலான் மஸ்க் இருநூற்றி தொண்ணூறு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் சொத்து மதிப்புடன் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக உள்ளார். அவர் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகிய இரண்டு பெரிய நிறுவனங்களின் உரிமையாளர். அதே நேரத்தில் அறுபத்தி ஏழு வயதான முகேஷ் அம்பானி நூறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் சொத்துகளுடன் உலகின் பதினேழாவது பணக்காரராக உள்ளார். முகேஷ் அம்பானி எந்த வகையிலும் அரசியல் ரீதியாக முகம் காட்டவில்லை. அதே நேரத்தில் புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிற்கு வெற்றியை தந்தவராக எலான் மஸ்க் பார்க்கப்படுகிறார். அவருக்கு பொறுப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் உலகின் மிக சக்தி வாய்ந்த நபராக கருதப்படுகிறார். ஆனால் திரைக்கு பின்னால் டிரம்பின் மிக நெருக்கத்தில் இருக்கும் நபராக இருப்பவர் எலான் மஸ்க். இந்த வழியில் எலான் மஸ்க் உலகின் பணக்காரர் மற்றும் சக்தி வாய்ந்த நபராக கருதப்படுகிறார். ஜியோ மற்றும் ஸ்டார்லிங்க் இரண்டும் சுயாதீன பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் அல்ல. ஜியோவின் தாய் நிறுவனம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், ஸ்டார்லிங்கின் தாய் நிறுவனம் ஸ்பேஸ் எக்ஸ். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் தற்போதைய சந்தை மதிப்பு சுமார் இருநூற்றி ஐந்து புள்ளி எட்டு ஏழு பில்லியன் டாலர் ஆகும். ஸ்பேஸ் எக்ஸ் பொதுவில் பட்டியலிடப்பட்ட நிறுவனம் அல்ல. இருப்பினும் நிறுவனம் பெற்றுள்ள தனியார் முதலீடு சுமார் இருநூற்றி பத்து பில்லியன் டாலர் ஆகும். கவரேஜ் மற்றும் வாடிக்கையாளர் அடிப்படையில் ஸ்டார்லிங்க் மற்றும் ஜியோ இடையே நிறைய வித்தியாசம் உள்ளது. ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் அடிப்படையிலான பிராட்பேண்ட் சேவையை மட்டுமே வழங்குகின்றது. அதே நேரத்தில் Jio four G, five G wireless broadband, optical fibre broadband மற்றும் செயற்கைக்கோள் பிராட்பேண்ட் துறையில் உள்ளது. இருப்பினும் ஸ்டார்லிங்க் அதன் சொந்த செயற்கைக்கோள்களை கொண்டுள்ளது மற்றும் அதன் கவரேஜ் உலகம் முழுவதும் உள்ளது. அதே நேரத்தில் ரிலையன்ஸ் அதன் சொந்த செயற்கைக்கோள்களை கொண்டிருக்கவில்லை. ஆனால் ஒரு லக்சம்பர்க் நிறுவனத்துடன் செயற்கைக்கோள் பிராட்பேண்டில் நுழைந்துள்ளது. அதே சமயம் வாடிக்கையாளர் தளத்தை பற்றி பேசினால் ஜியோ உலகின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமாகும். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாற்பத்தி ஏழு கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களை கொண்டிருந்தது. எலான் மஸ்க் தற்பொழுது உலகின் பணக்காரர் மற்றும் சக்தி வாய்ந்த நபர் ஆவார். இருப்பினும் ட்ரம்ப் ஆட்சியில் இருக்கும் வரை அவர்களின் பலம் பெரும்பாலும் நீடிக்கும்.
ட்ரம்ப் ஆட்சியை விட்டு வெளியேறியவுடன் மஸ்கிற்கு வரம்பற்ற அதிகாரம் இருக்காது. அதே சமயம் முகேஷ் அம்பானியை அரசியல் ரீதியாக இல்லை என்றாலும் இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளின் ஆதரவையும் பெறுகிறார். இப்படிப்பட்ட நிலையில் இந்தியாவில் அதிகார மாற்றம் அம்பானியின் வியாபாரத்தை பாதிக்காது. இந்த அர்த்தத்தில் ட்ரம்ப் மூலம் இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எலான் மஸ்க் ஒருமுறை இந்திய சந்தையில் நுழைய முடியும். ஆனால் அம்பானி தொடர்ந்து பிசினஸில் ஆதிக்கம் செலுத்த முடியும்.